உங்கள் அன்பிற்குரிய காளிராஜா தங்கமணி உங்கள் அனைவரையும் ஆசிரியர்கள் யூடியூப் சேனல் மூலமாக சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று ஆசிரியர்கள் யூடியூப் சேனல் மூலமாக நம்மளோடு தங்களுடைய கருத்துக்களை பகிர வந்திருக்கிற நமது ஆசிரிய பெருமகனார் அவர்கள் மதிப்புக்குரிய மீனா ஞானசேகர் அவர்கள். அவர்கள் பலகாலமாக அந்த ஆசிரியர் தொழிலிலே அவர்கள் பயணித்து இப்போது காமராஜர் மக்கள் கட்சியினுடைய செயலாளராக சிறந்த முறையிலே பணியாற்றி வருகிறார்கள். அவர்களை நாம் சந்தித்து அவர்களோடு ஒரு சில விஷயங்களை நாம் பேச இருக்கிறோம். வணக்கம் மேடம்.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. ஆசிரியர் என்று பெயரிட்ட இந்த ஊடகத்தில் பேராசிரியராகிய நீங்கள் நடத்தும் இந்த ஊடகத்தில் எனக்கு இந்த வாய்ப்பை கிடைத்ததற்கு நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அது மட்டும் இல்லாமல் ஆசிரியர்களின் மொத்த குரலாக, ஒட்டுமொத்த குரல்களாக அவர்களுடைய தேவைகள், அவர்களுடைய குறைகளை எடுத்துரைக்கும் ஒரு சேனலாக இது இருப்பது இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆசிரியர்களின் பொறுப்புகளையும் சிறப்புகளையும் சொல்லும் ஒரு ஊடகம் இது என்பது எனக்கு கூடுதல் சிறப்பு, இந்த ஊடகத்தின் சிறப்பு. இதில் பேச எனக்கு வாய்ப்பு கிடைத்தமையை நான் பெரும் மகிழ்ச்சியாக நினைக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மேடம். இப்போ நீங்க வந்து முழுமையா ஒரு ஆசிரியரான ஒரு பணியை வந்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முழுமையா நிறைவு செய்திருக்கிறீங்க. உங்களுடைய இளமை காலம், அதாவது நீங்க வந்து ஒரு மாணவியா இருக்கும்போது நீங்க எந்த ஊர்ல பிறந்தீங்க, உங்களுடைய அந்த உங்களுடைய ஊர் என்ன, அதை பற்றி சொல்லுங்க.
ஐயா, நான் வந்து ஒரு நடுத்தர குடும்பத்துல பிறந்த பெண்மணி தான். என்னுடைய ஆரம்ப கல்வி எல்லாம் உதகையில இருந்தது. என்னுடைய தகப்பனார் அங்க ஒரு புத்தக ஒரு வைத்திருந்தார், புத்தக கடை வைத்திருந்தார், அறிவு நூலக புத்தகம், அறிவு நூலகம் என்று. அதனால என்னுடைய ஆரம்ப கல்வியெல்லாம் உதகையில இருந்துச்சு. அதற்கு பிறகு என்னுடைய பள்ளி கல்வி
ஊட்டி
ஊட்டியில் படித்தேன். பள்ளி கல்விகள் எல்லாம் எனக்கு எங்க இருந்ததுன்னா, சிதம்பரத்திற்கு அருகில் கொள்ளிடம்ங்கிற ஊரு, ஒரு சின்ன கிராமம். அதுல உள்ள ஒரு அரசு பள்ளியில் தான் என்னுடைய SLC வரைக்கும் முடிச்சேன். என்னுடைய குடும்பத்தில் எல்லாம் SLC முடித்தவுடன் பெண்களை வந்து படிப்பை நிறுத்தி விடுவார்கள், திருமணம் செய்து கொடுத்து விடுவார்கள். ஆனால் நான் வந்து SLCயில் மிக அதிக மதிப்பெண்களை பெற்றேன். அப்புறம் கொஞ்சம் புடிவாதமும் பிடிச்சு நான் கல்லூரியில் சேர வேண்டும் என்று மிக புடிவாதம் பிடித்ததால் கொள்ளிடத்திற்கு அருகில் உள்ள அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் என்னை PUCன்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல, அந்த PUCயில் சேர்த்தாங்க. சேர்த்தாங்கள் ஐயா. அதற்கு பிறகும் கூட PUCலையும் நான் மிகச்சிறந்த மதிப்பெண்களை பெற்றதால் என்னை வந்து BSc chemistry போட்டாங்க.
வேதியியல் பாடம் எடுத்து என்னோட பேசிக் டிகிரியோட முடிச்சிருவேன்னு சொல்லி சேர்த்தாங்க.
சரி.
அந்த டிகிரிலையும் நான் கொஞ்சம் மிக சிறப்பாக மதிப்பெண்களை பெற்றதால் பேராசிரியர்கள்லாம் எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணதுனால நான் அங்கேயே எம்எஸ்சி சேர்ந்தேன். அது நாங்கள் நடுத்தர வர்க்கம் என்பதால் சீர்காழியிலிருந்து ட்ரெயின்ல பயணப்பட்டு சிதம்பரம் போவோம். நாங்கெல்லாம் ட்ரெயின் ஸ்டூடெண்ட்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல 80s. சீர்காழியிலிருந்து ரயிலில் ஏறி சீசன் டிக்கெட் எடுத்துக்கிட்டு 30 ரூபா ஒரு மாசத்துக்கு சீசன் டிக்கெட் எடுத்துக்கொண்டு அங்க சிதம்பரத்தில் இறங்கி அண்ணாமலை நகர் உள்ளக்கு இருக்கும். அதில் வெகு நீண்ட பயணத்தை மேற்கொண்டு அங்க நான் என்னுடைய எம்எஸ்சியை முடித்தேன். நான் முடிச்ச நேரத்துலதான் ஹையர் செகண்டரி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. முந்தியெல்லாம் எஸ்எஸ்எல்சின்னு இருந்தது, 10+2 அப்படிங்கிற அந்த சிஸ்டம் வந்தது. அப்ப நிறைய வேலை வாய்ப்புகள் இருந்ததுனால என்ன வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு போய் எனக்கு வேலை கொடுத்த காலம் அது. நான் ஒரு வேதியியல் முதுகலை பட்டதாரி ஆசிரியராக என் பணியில் சீர்காழியில் உள்ள எல்எம்சி ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல நான் என்னுடைய பணியை தொடங்கினேன் ஐயா.
சரி சரி, வெரி குட். நீங்க அந்த கொள்ளிடம் ஆறு, அந்த அதனுடைய கரையில நீங்க கொள்ளிடம் அப்படிங்கிற ஊர்ல பிறந்தீங்க, அதாவது வளர்ந்தீங்க அப்படிங்கிறதே ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியானது. சோழர்களுடைய ஒரு பெரிய ஒரு இடம் அது. கடைசியில அவங்க தான் சோழர்கள் அங்கதான் வந்து அந்த இடத்துல தான் போய் சேர்ந்திருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதே மாதிரி நீங்க ஒருதலை ராகம் அந்த படத்துல மாதிரி நீங்க வந்து அங்க ட்ரெயின்ல டிராவல் பண்ணி நீங்க வந்து படிச்ச விஷயமா சொல்றீங்க. அதுல
இல்ல, நீங்க ஒருதலை ராகம்னு சொன்னதுனால நான் இன்னொரு செய்தியும் சொல்றேன். ஒருதலை ராகம் எடுத்த திரு டி ராஜேந்திரன் அவர்களும் எங்களோடு ட்ரெயினில் பயணம் பண்ணி படித்த காலத்தில் தான் நானும் பயணம் பண்ணினேன். அவர் வந்து என்னுடைய சகோதரருடைய கிளாஸ்மேட். அதில் எங்கள் அந்த பாடல்கள் எல்லாம் இந்த ட்ரெயின்லே டி ராஜேந்திரன் அண்ணன் அவர்கள் பாடி இருக்கிறார்கள். நாங்கள் எல்லாம் ஒரே காலத்தில் தான். அவர் மாயவரத்திலிருந்து வருவார், மயிலாடுதுறையிலிருந்து சிதம்பரம் வருவார்கள். நாங்கள் எல்லாம் சீர்காழியிலிருந்து சிதம்பரம் போவோம். அதே நேரம் நீங்கள் சொன்னதனால் இந்த செய்தியை நான் சொல்கிறேன். நாங்கள் எல்லாம் ஒரே நேரத்தில் தான் படித்தோம் ஐயா.
அந்த கொள்ளிடம் ஊரை பற்றி சொல்லுங்களேன். அங்க வந்து எந்த மாதிரியான தொழில் பண்ணுவாங்க, என்ன மாதிரியான விவசாயம் பண்ணுவாங்க கொள்ளிடம் அப்படிங்கிற அந்த ஊர்ல?
ரொம்ப ஃபெர்டைல் லேண்ட் ஐயா அது. உங்களுக்கு தெரியும் கொள்ளிடம் ஆறு நீங்க சொன்ன மாதிரி நல்ல வளமையான பூமி அது. நீர்ப்பாசனம் நல்லா இருக்கும், வயல்வெளிகள்லாம் இருக்கும். அங்க ஆச்சால்புரம்ங்கிற இடத்துல நல்லா பசுமையான நிறங்கள் இருக்கும். அங்க வந்து இந்த பிரம்பு கூட நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, பிரம்பு நாற்காலிகள், பாய், தைக்கால்னு ஒரு இடம் இருக்கு சீர்காழிக்கு. அந்த சீர்காழி கொள்ளிடத்துக்கு அருகில் தைக்கால் என்ற ஒரு இடம் இருக்கிறது. அங்கதான் இந்த பிரம்பு நாற்காலிகள், பாய், இதுக்கெல்லாம் ரொம்ப ஃபேமஸ். தமிழ்நாடு ஃபுல்லா ஈவன் எக்ஸ்போர்ட் பண்ற குவாலிட்டி பாய், அந்த பிரம்பு சேரு அதெல்லாம் கூட அங்குதான் செய்வார்கள். என்னுடைய பள்ளிக்கு அருகில் அது. மிக செழிப்பான பூமி ஐயா அது.
இப்போ நீங்க லேட்டஸ்டா அந்த ஊருக்கு போயிட்டு வந்தீங்களா?
நான் அந்த
லேட்டஸ்டா அந்த ஊருக்கு போயிட்டு வந்தீங்களா?
அடிக்கடி செல்வதுண்டு ஐயா. என்னுடைய உறவினர்கள்லாம் அங்குதான் இருக்கிறார்கள். அதனால் அடிக்கடி செல்லும் பழக்கம் உண்டு. போகும்பொழுது என் பள்ளிக்கு இறங்கி நான் படித்த பள்ளியை ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன் நான் படித்த அந்த பள்ளியை இறங்கி பார்ப்பதுண்டு. இப்ப அடுத்த மாதம் வந்து ஓல்டு ஸ்டூடெண்ட் என்னுடைய அந்த பீரியட்ல படித்த மாணவர்கள் எல்லாம் ஒன்று கூடலாம் என்று ஒரு திட்டம் போட்டிருக்கிறோம். இந்த வருடத்தில் அந்த நிகழ்வும் நடக்கும் என்று ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறோம் ஐயா.
சரி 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 சரி, வெரி குட். ஓகே, இப்போ உங்களுடைய டீச்சர்ஸை பற்றி சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுக்கு
நான் வந்து வேதியியல் ஆசிரியையாக பணியில் சேர்ந்தேன். நான் வந்து ஒரு கிறித்துவ பள்ளியில் தான் என்னோட பணியை தொடங்கினேன்.
இல்ல இல்ல, உங்களுடைய ஆசிரியர்களை பற்றி சொல்லுங்க. உங்களுடைய ஆசிரியர்கள்.
என்னுடைய ஆசிரியர்கள், நான் அந்த கொள்ளிடத்தில் வெங்கடேசா மேல்நிலை, வெங்கடேசா உயர்நிலை பள்ளி அப்பொழுது, இப்பொழுதுதான் மேல்நிலை பள்ளி வந்தது. அப்பொழுது உயர்நிலை பள்ளி என்பார்கள் SSLC வரைக்கும். நான் படிக்கும் பொழுது ராமர் என்ற ஒரு ஆசிரியர் குடுமி வச்சிருப்பாரு. அவர் தான் என்னுடைய தலைமை ஆசிரியர். மிக சிறப்பான பள்ளி ஐயா. ஒரு ஆசிரியர்கள் கூட எங்களை கடிந்து கொண்டது கிடையாது. மிக டிசிப்ளினாக இருக்கும் அந்த பள்ளிக்கூடம். அங்க போனா படிக்கணுங்கிற ஆர்வம் மிக அதிகமாக வரும். இறை நம்பிக்கையை வளர்த்த பள்ளிக்கூடம் அது. நற்பண்புகளை வளர்த்த ஆசிரியர்கள்லாம் மிக சிறப்பாக பாடம் நடத்துவார்கள். இந்த டியூஷன்லாம் இப்ப சொல்றாங்களே, அந்த மாதிரி எந்த ஒரு தேவையும் அன்று இருக்கவே இல்லை. மிக சிறப்பாக பாடம் நடத்துவார்கள். டிவோட்டடா டீச்சர்ஸ் அங்க இருப்பாங்க. பள்ளி நேரத்திற்கு பின்னும் கூட பணம் எல்லாம் பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். இருந்து சொல்லி கொடுத்து சொல்லிட்டு நல்ல கோச்சிங் கொடுப்பாங்க அந்த ஸ்கூல். என்னால அந்த பள்ளியை மறக்கவே முடியாது. மிக சிறப்பான பள்ளி.
உங்களுடைய நண்பர்களை பற்றி சொல்லுங்க பார்க்கலாம். நண்பர்கள், பள்ளி பருவ நண்பர்கள்.
எனக்கு நிறைய நண்பர்கள் உண்டு. என்னோடு படித்த ஒரு 40 வருடத்திற்கு முன் என்னோடு படித்த பாலகிருஷ்ணன் என்னும் ஆசிரியர் இப்போது நான் பயணம் செய்யும் இந்த கட்சியிலே என்னோடு இருக்கிறார். அவர் என்னுடைய பள்ளி தோழர். நிறைய மாணவர்கள் இருந்தார்கள். அப்பெல்லாம் கனெக்ஷன் இல்லாம போயிடுச்சு. இப்பதான் அந்த பேஸ்புக் மூலியமாக நாங்க எல்லாம் கனெக்ட் ஆயிட்டு இருக்கோம். நிறைய பேர் ஃபாரின்ல. இப்பொழுது சமீப காலமாக ஒரு குரூப்பை ஃபார்ம் பண்ணி நாங்கெல்லாம் ஒன்னா ஜாயின் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. சிறு வயதில் பார்த்த என்னுடைய தோழர்களையும் தோழிகளையும் இந்த நேரத்துல பார்க்கும்போது நம்பவே முடியாத ஒரு, அவர்களுக்கும் அப்படித்தான் இருக்கிறது. ரொம்ப மகிழ்ச்சியான, நாங்கள் அனைவரும் ஒன்று கூட ஒரு திட்டம் போட்டு இருக்கிறோம் இந்த மாதத்தில் ஐயா.
சரி சரி, ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். சரி, இப்போ நீங்க வந்து உங்களுடைய முழுமையான ஒரு ஆசிரியர் பணி நீங்க பண்ணிருக்கிறீங்க, அதை பற்றி சொல்லுங்க.
அதான் நான் ஒரு கிறிஸ்துவ பள்ளியில் தான் என் ஆசிரியர் பணியை துவங்கினேன். அது வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஏரியா. அதுல இருந்து தான் வருவாங்க ஸ்டூடெண்ட்ஸ். நீங்க சொன்னால் கூட நம்ப மாட்டீர்கள். சனி ஞாயிறில் மீன் விற்பான் அந்த பையன். அது ஒரு பாய்ஸ் ஸ்கூல்ல தான் நான் என்னுடைய பணியை ஆரம்பித்தேன். LMC higher secondary school Sirkazhi என்ற இடத்துல மிக பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள், பின்தங்கிய மாணவர்கள் தான் வருவாங்க அங்க. ஆனா அந்த காலத்து மாணவர்கள் அவ்வளவு அருமையாக படிப்பார்கள். நான் வேதியியல் ஆசிரியை. நான் வந்து ஒரு 34 வருடம் 81இலிருந்து 2015 வரை நான் வேலை பார்த்தேன். 35 வருட ஆசிரிய அனுபவம் எனக்கு உண்டு. நான் சேர்ந்த காலத்தில் இருந்த மாணவர்களுடைய அந்த தரம், அந்த பழக்க வழக்கங்கள், நான் இறுதியாக ஓய்வு பெறும் பொழுது இருந்த மாணவர்கள் ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ஆசிரியர் எனக்கு மிக ஆச்சரியமா இருக்குது. அந்த காலத்து மாணவர்களையும் நான் ஓய்வு பெறும்போது இருந்த மாணவர்களையும் ஒப்பிடும் பொழுது மிகப்பெரிய அந்த ஜெனரேஷன் கேப்ம்பாங்களே 30 வருடத்துக்கு அப்புறம், அது மாதிரி இருந்தது. அந்த ஆரம்ப காலங்களில் மிக நன்றாக படிப்பார்கள் பிள்ளைகள். பெற்றோர் ஆசிரியர் கூட்டம் என்பது எப்போதாவது நடக்கும். வரும் ஆசிரியர்கள், வரும் பெற்றோர்கள் வந்து டீச்சர்ஸ்க்கு ரொம்ப மதிப்பு கொடுப்பார்கள். ஆனால் நான் ஓய்வு பெறும் நேரத்தில் பார்த்த பெற்றோர்கள் நீ பிள்ளைகளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த காலத்துல சொல்லுவாங்க, கண்ணை வச்சு உரிச்சிருங்க மேடம் அப்படிதான் சொல்லுவாங்க டீச்சர், கண்ணை மட்டும் உரிச்சிருங்கம்பாங்க. அப்ப அந்த பிள்ளைகள் மேல அதிக கவனம் நம்மளால எடுத்துக்கொள்ள முடியும்.
சரி.
பிற்காலத்தில் ஒரு சின்ன விஷயத்திற்கு கூட கொஞ்சம் சண்டைக்கு வரும் பெற்றோர்களையும் பார்த்திருக்கிறோம்.
சரி சரி. அதாவது இப்போ உங்களுக்கு வந்து பிடித்த மாணவர்கள் இல்லைன்னா வந்து உங்களை வந்து அட்ராக்ட் பண்ண மாணவர்கள், அந்த ஒரு சில மாணவர்கள் உங்களோட தொடர்புல இருப்பாங்க, அவங்கள பற்றி சொல்லுங்க.
இன்னும் கூட இருக்கிறார்கள் ஐயா. என்னோட பாஸ்கர் என்று பெயர். என்னிடம் 85இல் படித்த மாணவர் அவர். 85இல் சீர்காழியில் என்னிடம் படித்த மாணவர் பாஸ்கர் என்று பெயர். இப்பொழுது சதர்ன் ரயில்வேல ஒர்க் பண்றாரு, பெரிய ஆபீசரா இருக்காரு. என்னுடைய பள்ளி விலாசத்தை எடுத்துட்டு ஒரு 3 இயர்ஸ் 4 இயர்ஸ் பிஃபோரா வந்தாரு ஸ்கூலுக்கு. நான் ஓய்வு பெறுவதற்கு முன். என்னால் நம்பவே முடியவில்லை. அப்பொழுது அவர் சொன்னார், உங்களுடைய இன்ஸ்பிரேஷன் தான் நான் வந்து BSc chemistry and MSc chemistry படிச்சு இந்த எக்ஸாம் எழுதி வந்தேன் மேடம், நீங்க உங்களை பார்க்கணும்னு தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி எப்பவும் அவர் கனெக்ட்ல இருப்பாரு. அவருடைய பிள்ளைகள் எல்லாம் திருமணமாகி பேர பிள்ளை எடுத்து விட்டார் அவர். அவருடைய பிள்ளைகள் எல்லாம் டாக்டர்ஸா இருக்காங்க. அப்ப அவர் வந்து என்னை பார்த்து சொன்னது வந்து எனக்கு மிக மகிழ்ச்சியாக இருந்தது அந்த மாதிரி மாணவர்களை. அதே போல் நான் இங்கு சீர்காழியில் இருந்து 7 வருடம் பணி செய்தேன். அதன் பிறகு சென்னையில் என்னுடைய திருமணத்திற்கு பிறகு என்னுடைய கணவர் சென்னையில் வேலை பார்த்ததால் நானும் சென்னைக்கு வந்து விட்டேன். சென்னையில் பெண் பிள்ளைகள் மிக அன்பாக பழகுவார்கள். இன்னமும் கூட நான் 88இல் சென்னைக்கு வந்தேன். 2015ஆம் ஆண்டுதான் நான் வந்து ஓய்வு பெற்றேன். நிறைய மாணவர்கள் சுற்றி எங்கு போனாலும் ஏர்போர்ட்டுக்கு போன பொழுது ஒரு பெண் வந்தால், மிஸ் நான் உங்கள்கிட்ட படிச்ச பொண்ணு பிரேமலதா, என்ன ஞாபகம் இருக்கான்னு கேட்டது. பட் எனக்கு ஃபார்ச்சுனேட்லி ஞாபகம் இருந்துச்சு, அந்த பொண்ணு நல்லா படிக்கிற பொண்ணுங்கிறதுனால ஞாபகம் இருக்குதுன்னு சொன்னேன். உன்னோட ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப அழகா இருக்கும்லன்னு சொன்னேன். அவ ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தால், இன்னும் என்ன ஞாபகம் வச்சிருக்கீங்களே மேடம், ரொம்ப சந்தோஷம் எனக்கு அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி நிறைய இடங்கள்ல என்னுடைய மாணவிகள் சென்னையிலும் பல்வேறு இடங்கள்ல அரசு துறையிலும் இருக்கிறாங்க, தனியார் துறைகளிலும் வேலை பார்க்கிறார்கள். இதெல்லாம் தான் ஒரு ஆசிரியர்களுக்கு மகிழ்ச்சி.
சரி சரி. உங்களுடைய இந்த ஆசிரியர் பணியில நீங்க பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட், நான் பண்ண அச்சீவ்மெண்ட் அப்படின்னு ஏதாவது சொல்றது மாதிரி ஏதாவது இருக்கா?
அச்சீவ்மெண்ட்னா நிச்சயம் அச்சீவ்மெண்ட்னு இல்ல, நான் வந்து ஒரு சவாலா எடுத்துக்கிட்டு சில இது பண்ணேன், அது அச்சீவ்மெண்டான்னு தெரியல எனக்கு. நான் வந்து வேலைக்கு சேர்ந்த பிறகு நான் வந்து என்னுடைய பாடம், நான் ஆசிரியராக இருந்தவரை என்னுடைய பாடத்தில் ஒரு பிள்ளை கூட ஃபெயில் ஆகக்கூடாது என்பதை நான் ஒரு டார்கெட்டா வச்சிருந்தேன். இதை சொல்லிக்கிறதுல எனக்கு ரொம்ப பெருமை தான். கெமிஸ்ட்ரியில நிறைய ஃபெயிலியர்ஸ் இருக்கும் எப்பவுமே. நான் வந்த பிறகு தொடர்ந்து 20 வருடங்களாக எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அதுல என்னுடைய பாடத்துல அதுவும் வரும் மாணவர்கள் எல்லாம் ஓட்டேரி, உங்களுக்கு தெரியும், ஓட்டேரி அந்த சுற்று வட்டாரத்து பிள்ளைகள் தான், கூலி வேலை செய்யும் பெற்றோர்கள் தான் இருப்பார்கள். அவர்களுடைய வீடு ஒரு சின்ன குடிசையாகத்தான் இருக்கும். அந்த குடிசையில பெற்றோரும் அவருடைய தந்தை கூட மதுவுக்கு அடிமையானவர், அப்படிதான் இருப்பாங்க. சோ வசதி வாய்ப்பே இல்லாத கூலி அவர்கள் அத்துணை பேரையும் 20 வருடமாக நான் 100% என்னுடைய பாடத்தில் தேர்ச்சி அடைய வைத்தேன் என்பது எனக்கு உண்மையான விஷயம். அரசாங்கத்திலிருந்து எனக்கு இதற்கு அவார்டும் தந்தார்கள், மிக என்னை சிறப்பித்தார்கள். அது எனக்கு மிக
ஓகே. சரி, இப்போ நீங்க வந்து ஒரு ஆசிரியரா வந்து பல காலமா வந்து நீங்க இங்க வந்து பணியாற்றி இருக்கனால இந்த ஆசிரியர்கள் வந்து மேற்கொள்ளக்கூடிய எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நிறைய இருக்குய்யா. நான் வந்த காலத்துக்கும் நான் ரிட்டையர்ட் ஆன 30 வருடங்களுக்கு அப்புறம் நான் ஓய்வு பெறும்போதும் ஒரு ஆசிரியர்கள் சந்திக்கிற பிரச்சனை ஏகப்பட்ட. ஆசிரியருங்கிற இந்த சேனல்ல இதை சொல்றதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைத்ததை நான் பெரிய வாய்ப்பாக தான் நினைக்கிறேன். மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனை என்றால், ஒரு பக்கம் 100%
டார்கெட்.
தேர்ச்சி மதிப்பீடு கேட்கும் அரசாங்கமா இருக்கும்.
சரி.
இன்னொரு முறை பிள்ளைகளை வந்து இன்னொரு பக்கம் பிள்ளைகளை கண்டிக்கவே கூடாது என்று சொல்லும் பெற்றோர்கள் ஒரு புறம் இருப்பாங்க.
சரி.
எதையும் பேசக்கூடாது என்று சொல்லும் மேனேஜ்மெண்ட் ஒரு புறம் இருக்கும்.
சரி.
இந்த இத்தனை சவால்களுக்கு இடையிலையும் தேர்ச்சி சதவீதம் குறைந்தால் மட்டும் நாம் பொறுப்பு என்பார்கள்.
ம்.
அந்த தேர்ச்சி சதவீதத்தை கொண்டு வர ஒரு எண்ணெய் எடுத்துக்கிட்டு வழுக்கிற தலையில நடக்கிற மாதிரி ரொம்ப கேர்ஃபுல்லா நடந்து மாணவர்களையும் ஒரு பக்கம் சமாளித்து பெற்றோர்களையும் சமாளித்து அந்த தேர்ச்சி விழுக்காடை கொண்டு வர்றது மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு.
ம். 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 ம்.
முன்பெல்லாம் வந்து அவங்களுக்கு டைவர்ஷன் அவ்வளவு கிடையாது ஐயா.
ம்.
முந்தியெல்லாம் ஒரு டிவி இருக்கும், மற்றபடி ரேடியோ இருக்கும், அவ்வளவுதான்.
ம். சரி.
ஆனால் வரும் தற்காலத்துல நிறைய டைவர்ஷன் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ம்.
இது ஒரு பெரிய சவால் தான் ஆசிரியர்களை பொறுத்த வரைக்கும்.
சரி.
இதையெல்லாம் தாண்டி ஒரு நல்ல தேர்ச்சி சதவீதத்தை கொண்டு வருவது மிகப்பெரிய சவால் இப்போது உள்ள ஆசிரியர்களுக்கு தான் நான் சொல்லுவேன் ஐயா.
சரி. இப்போ நீங்க வந்து ஒரு ஒரு அரசு உதவி பெறும் ஒரு பள்ளியில வந்து நீங்க வேலை பார்த்து நீங்க வந்து பணி நிறைவு செய்திருக்கிறீங்க.
ஆமா.
தனியார் பள்ளி, கல்லூரி ஆசிரியர்கள் வந்து அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய, எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமா. நிறைய இருக்கு, ஷோரா இருக்கு, நிறைய இருக்கு.
ம்.
என்னன்னு சொன்னா இப்ப வந்து ஒரு எஜமானுக்கு கீழே வேலை செய்யறதுங்கிறது ஒரு விதம்.
ம்.
இப்பொழுது தனியார் பள்ளி ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இருந்தாங்கன்னா அவங்க ரெண்டு எஜமானுக்கு கீழே வேலை செய்யணும் ஐயா.
ஆ.
அரசாங்கத்திற்கு பதில் சொல்ல வேண்டி இருக்கும், மேனேஜ்மெண்ட்டுக்கும் பதில் சொல்ல வேண்டி இருக்கும்.
ம்.
இப்ப மேனேஜ்மெண்ட்டுக்குன்னு சில ஐடியாஸ் இருக்கும், ஐடியாலஜி இருக்கும்.
ம். ம்.
அதை நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி தர வேண்டிய கட்டாயத்துக்கு நம்ம தள்ளப்படுவோம்.
ம்.
வேற வழி இல்லை, தள்ளப்படுவோம். அதையும் நாம் செய்துதான் ஆக வேண்டும். மேனேஜ்மெண்ட் எதிர்த்து நாம் எதுவும் செய்ய முடியாது. அதனால இந்த சைடும் நம்ம ரெண்டு எஜமானருக்கு கீழே வேலை செய்வது என்பது கொஞ்சம் சவாலான பிரச்சனை தான்.
ம். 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 சரி.
அப்படித்தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ தனியார் பள்ளி, கல்லூரி ஆசிரியர்கள் வந்து ஊதிய விஷயத்துல வந்து பெரிய அளவுல வந்து அவங்க அஃபெக்ட் ஆயிருக்காங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அதை எப்படி சரி பண்றது?
ஆமா, கட்டாயம் ஐயா. இப்ப வந்து தனியார் பள்ளி ஆசிரியர்கள்ல ஒரு அரசு, இப்ப நானெல்லாம் அரசு வேலைக்கு வந்ததுனால நான் 1 லட்சம் சேலரி வாங்கினேன்னா என்னை விட அதிகம் வேலை செய்யும் புதிதாக வந்த ஒரு ஒப்பந்த ஆசிரியர் வந்து ஒரு 10,000 வாங்குவாங்க.
ம். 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 ம்.
இது வந்து அவங்களுக்கு எவ்வளவு பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தும்னு யோசித்து பாருங்கள்.
ம். ம்.
அவங்களும் நம்மளை போலதான் வேலை செய்வாங்க, நம்ம போலதான் கிளாஸ் எடுப்பாங்க, எல்லா பணிகளும் நம்மளை விட இன்னும் அதிகமாகவே செய்வார்கள்.
ம்.
ஏனென்றால் அவர்கள் வந்து பெர்மனன்ட் டீச்சர் இல்லைங்கிறதுனால எக்ஸ்ட்ரா ஒர்க் கூட செய்வாங்க அவங்க.
ம்.
அப்படி இருந்தும் அவர்களுடைய பணி அந்த சம்பள வித்தியாசம் வந்து ஆசிரியர்களை ரொம்ப மன உளைச்சலுக்கு உட்படுத்தும்.
ம். ம்.
இப்ப ஆசிரியர்கள் தான் சமுதாய சிற்பிகள்னு சொல்றோம்.
ம். ம்.
அவங்கள வந்து மகிழ்ச்சியா வச்சுக்கிட்டாதான் வருங்கால தலைமுறை நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து.
ம். ம்.
இந்த ஊதிய முரண்பாடுகள் நீக்கப்படணும். அரசாங்கம் 1 லட்ச ரூபா பர்மனன்ட் ஜாப் போடலைன்னா 1 lakh வாங்குறாங்கன்னா ஒரு 50,000 வாங்கினா ஒரு 30,000ஆவது இந்த ஒப்பந்த ஆசிரியர்களுக்கு தரணும். இது மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசமாக இருக்கிறது. அவர்கள் ஊதியத்தில் ஏற்படும் அந்த முரண்பாடு வந்து மலைக்கும் மடுவிற்கும் உள்ள வித்தியாசமாக இருக்கிறது. அட்லீஸ்ட் ஓரளவு நியாயமா டீசென்டா அந்த சேலரி இருக்கணுங்கிறது என்னுடைய கருத்து ஐயா.
சரி சரி, ரொம்ப சந்தோஷம் உங்கள்கிட்ட பேசுறதுல. நீங்க வந்து உங்களுடைய இளமை பருவம் வந்து கொள்ளிடங்கரையில வந்து நீங்க ஆரம்பிச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு இளமை காலம், ஆசிரியர் பணி ஒரு மகிழ்ச்சியான பணி நீங்க பண்ணியிருக்கிறீங்க. இப்பவும் கூட இந்த ஆசிரியர்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் உங்களுக்கு தெரியுது. நீங்க இப்போ வந்து காமராஜர் மக்கள் கட்சியில வந்து நீங்க மகளிர் அணியினுடைய செயலாளர் இல்ல, டோட்டலாவே காமராஜர் மக்கள் கட்சியினுடைய செயலாளராக நீங்க பணியாற்றிருக்கீங்க. இப்போ இந்த அரசியல் பணி மூலம் இந்த ஆசிரியர்களுக்கு நீங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
முதல்ல ஐயா, நான் வந்து என்னுடைய ஓய்வு பெற்ற பிறகு என்னுடைய நேரத்தை ஒரு குவாலிட்டி டைமா நான் எதுக்காவது பயன்படுத்தணும். வேலை செய்யும் வரைக்கும் தான் நம்மளுடைய குடும்பம், வேலை, அங்குள்ள அலுவல் அப்படின்னு இருந்துட்டோம். சமுதாயத்துக்கு ஏதாவது பயன்படுற மாதிரி ஒரு நல்ல அரசியல் தலைவரை தேர்ந்தெடுக்கணும்னு நான் முதல் நினைச்சேன். நல்ல அரசியல் தலைவர்கள் அரிதாகி போய்விட்ட காலம் இது. ஒரே ஒருத்தவர் தான் 55 ஆண்டு காலம் அரசியலில் இருந்தால் கூட அறம் சார்ந்து வாழ்ந்த ஒரே தலைவர், நான் கண்டெடுத்த தலைவர் திரு தமிழருவி மணியன் ஐயா. இப்ப அந்த கட்சியில இருக்கிறதுனால நமக்கு ஒரு பெரிய பதவி, பட்டம் அதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் நல்லவரோடு நல்ல தலைமையின் கீழ் இருந்தோங்கிறது அந்த ஒரு திருப்திக்காக தான் நான் வந்து காமராஜர் மக்கள் கட்சியை தேர்ந்தெடுத்தேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆசிரியராக காமராஜரின் பேருள்ள காமராஜர் வழியில் நடக்கும் ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்காமல் வேறு எங்கு நாம் செல்ல முடியும்? காமராஜர் தான் கல்வி கண் திறந்தவர். அதனால் நான் காமராஜர் மக்கள் கட்சியில சேர்ந்தேன். மோரோவர் தமிழ் மீது எனக்கு நிறைய பற்று உண்டு. கெமிஸ்ட்ரி படித்தாலும் தமிழுக்கும் எனக்கும் கெமிஸ்ட்ரி கொஞ்சம் ஜாஸ்தி. ஐயாவுடைய வந்து அந்த தரமான எழுத்துக்கள், யூடியூப்ல வர்ற அவருடைய பேச்சுக்கள்லாம் என் தமிழ் மீது எனக்கு ரொம்ப ஆர்வத்தையும் அவருடைய எண்ணங்களை வந்து நான் ரொம்ப மதிச்சேன். ஏதாவது என்னால் முடிந்த அந்த அணில் உதவிய மாதிரி மிக சிறிய உதவியாவது நான் இந்த சமுதாயத்துக்கு செய்யணும், ஐயாவின் தலைமை கீழ் இருக்கணுங்கிறதுக்காக என்னுடைய ஓய்வு பெற்றதற்கு பிறகு நான் போய் இணைத்துக் கொண்டேன் என்னை காமராஜர் மக்கள் கட்சியில. நிறைய செய்யணும், நம்ம ஸ்கூலுக்கு ஏதாவது செய்யணும், பதவிக்கு வராவிட்டாலும் நம்மளால் குரலையாவது கொடுக்கணும். இப்ப நடக்கிற இந்த போதை கலாச்சாரம், ஸ்கூலுக்கு லேப்டாப் கொடுத்தாங்க, அதையும் நிறுத்திட்டாங்க, கல்வி கடனை ரத்து செய்யறேன்னு சொன்னாங்க, எதையும் செய்யல. ஆனா ஆட்சியை மட்டும் காமராஜர் ஆட்சி என்று வாய்க்கூசாமல் சொல்லுகிற அரசாக இருக்கிறது இது. எந்த விதத்துல இது காமராஜர் ஆட்சிங்கிறத ஒண்ணு கூட குடுக்காட்டி கூட பரவாயில்ல, ஆனால் தயவு செய்து இது காமராஜர் ஆட்சி என்று சொல்லாமலாவது இருக்க வேண்டும் அவர்கள். அதனால் எந்த முடிந்த வரை இதற்கு குரலாவது கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை ஐயா.
இப்போ நீங்க சோசியல் ஆக்டிவிட்டிஸ், சமுதாய பணி, அதாவது மதுவிலக்கு, இது போல என்னென்ன விஷயங்கள்ல நீங்க வந்து உங்களை ஈடுபடுத்திட்டு இருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்க.
நான் வந்து ஐயா, நான் நிறைய தமிழருவி ஐயா அவர்களுடைய சிறப்பான புத்தகங்களை, காமராஜருடைய அவருடைய வரலாறை சொல்லும் சிறப்பான புத்தகங்களை பள்ளிகளுக்கு கொடுக்க வேணுங்கிறத நான் 2 வருஷமா பண்ணிட்டு இருக்கேன்.
சரி.
எனக்கு வந்து நம்முடைய இந்த கட்சியின் பொதுச் செயலாளர் குமரையா ஐயா அவர்கள் நிறைய உதவி செய்தார்கள். அவருடைய தலைமையின் கீழ் நான் 4-5 பள்ளிகளுக்கு போய் அங்கு வந்து புத்தகங்களை, காமராஜர் இந்த கல்விக்காக செய்த புத்தகங்களை, நான் பள்ளியில போய் நம்ம கட்சி சார்பாக எதையும் செய்ய முடியாது, அதனால் கட்சி பெயரை சொல்லாமல் காமராஜர் பெயரை பயன்படுத்தி என்னுடைய பள்ளி மாணவர்களுக்கு காமராஜர் செய்த சிறப்பு, அவர் செய்த அந்த சேவைகள், அதை பற்றிய புத்தகங்களை நிறைய விநியோகித்தேன் நான். அது திருவொற்றியூர் பள்ளிக்கு, அப்புறம் நான் வேலை செய்த பள்ளிகளுக்கு இந்த புத்தகங்களை கொண்டு சேர்த்திருக்கிறேன். அப்புறம் மதுவை ஒழிப்பதற்கு நம்ம நிறைய இடத்துல நம்ம கட்சி சார்பாக போற்ற கூட்டங்கள்ல நான் சேர்ந்திருக்கிறேன். பிள்ளைகளிடம் கொண்டு செல்ல வேண்டும். காமராஜர் பிறந்த நாள்களில் நான் நிறைய தடவை காமராஜரை பற்றி பேசி இருக்கிறேன். இதெல்லாம் ஏதாவது செய்யணும், நம்மளால் முடிந்த அளவிற்கு மேக்சிமம் செய்யணுங்கிறது தான் என்னுடைய அவா ஐயா.
சரி, இப்போ தமிழ்நாட்டுல மதுவில்லா மாநிலம், அதுதான் காமராஜர் மக்கள் கட்சியினுடைய மிகப்பெரிய ஒரு கொள்கை, கோட்பாடு. அதை நம்ம அச்சீவ் பண்ண முடியும் நம்புறீங்களா? மதுவில்லா தமிழ்நாடை உருவாக்க முடியுமா நம்புறீங்களா?
மதுவில்லா தமிழ்நாடை உருவாக்குறது கஷ்டம்னு நம்முடைய தலைவர் தமிழருவி மணியன் ஐயாவே சொல்லிட்டாங்க. என்னுடைய ஆசை என்னன்னா, நாளுக்கு நாள் அந்த விற்பனையை ஏத்துறது, அந்த விற்பனை அதிகமாகிறதே பெருமைப்படுவது, அதை முன்னெல்லாம் குடிக்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய கேவலமான நிலைங்கிறத மறந்து இப்பொழுது அது ஒரு சாதாரணமாக ஆகிவிட்டது. மது அருந்துவது சாதாரண அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. எங்களுடைய கவலை எல்லாம் முழுமையாக காமராஜரை போல மது இல்லாத ஆட்சியை திரும்ப கொண்டு வர முடியும் என்பது சாத்தியமா என்று தெரியவில்லை. இருந்தாலும் படிப்படியாக குறைக்கலாம். என்னுடைய கவலை எல்லாம் முந்தி கல்லூரிகளில் இருந்த இந்த மது பழக்கம் இப்பொழுது பள்ளி வரை பரவிவிட்டது. பள்ளிக்கூடத்திற்கு வந்த இந்த மது பழக்கம் பிள்ளைகளுக்கெல்லாம் ஈஸியா அக்சசபிள், ஈஸியா கிடைச்சா அதை பயன்படுத்துவார்கள் அவர்கள். ஈஸியா கிடைக்குது எல்லாருக்கும். ஆரம்ப பள்ளிகளுக்கு வராம இருக்கணும்னு தான் நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். இது மிக மலிந்து போய்விட்டது, மது மாநிலமாக இது மாறிவிட்டது. பிள்ளைகளுக்கு பரவாமல் இருக்க வேண்டும். எதிர்கால சந்ததிகள் என்ன நிலைக்கு போவார்களோ அதுதான் என்னுடைய கவலை எல்லாம் ஐயா.
இல்ல, இப்போ பீகார்லயே வந்து நிதிஷ்குமாரே வந்து அவர் வந்து மது வந்து அங்க வந்து தடை பண்ணிட்டாரு. அப்படிங்கும்போது தமிழ்நாட்டுல வந்து ஈஸியா பண்ண முடியும். ஆனா வந்து அதற்கான ஒரு தலைமை நம்மகிட்ட இல்ல. அந்த தலைமையை நம்ம உருவாக்குறதுக்காக நம்ம வந்து நீங்களும் போராடுறீங்க. ரொம்ப மகிழ்ச்சி.
ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு ஒரு பேட்டி இது.
சிந்திக்க கூட இல்ல.
உங்களுடைய இளமை காலம் தொட்டு உங்களுடைய ஆசிரியர் பணி, உங்களுடைய அரசியல் பணி எல்லாத்தையுமே நீங்க இதை பற்றி பேசியிருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய பணி தொடரணும். நீங்க இந்த சமூகத்திற்கு, இளைஞர்களுக்கு சொல்ற வார்த்தைகள் என்ன, அதை பற்றி சொல்லுங்க. கடைசி இளைஞர்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள்.
ஐயா, இளைஞர்களுக்கு சொல்லக்கூடியது அப்படி ஒன்றும் நான் வந்து பெரிய ஆளாக நினைக்கவில்லை. ஆனால் பள்ளிக்கூடங்களில் நம்ம நிறைய அறிவுரைகள் சொல்லி இருப்போம். ஒரு ஆசிரியராக இதை சொல்லலாம். என்னன்னா, இந்த மதுவை ஒழிக்க வந்து நாம மட்டும் முதல்ல மாணவர்களும் அரசியலை புரிஞ்சுக்கணும். பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுற அந்த கலாச்சாரத்தை, சில்லறைக்கு ஆசைப்பட்டு கல்லறைக்கு நாம் வழி தேடி விடக்கூடாதுங்கிறது தான் என்னோட இது. அது நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கணும். அரசியல்வாதிகள் கரப்ட் ஆகிட்டாங்கன்னு சொல்லக்கூடாது. வாக்காளர்களா நாமாவது கரப்ட் ஆகாம நல்ல தலைமையை தேர்ந்தெடுக்கணும். புரிஞ்சுக்கணும், அரசியலை தெரிஞ்சுக்கணும். நம்ம நல்ல வழிக்கு ஏற்படும், நம்ம மீறி எந்த தவறும் நடந்து விடாது. நல்ல கருத்துக்களை கேட்கணும், நல்ல பேச்சுகளை கேட்கணும், நல்ல சிந்தனையை வளர்த்துக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை, என்னுடைய செய்தியும் கூட ஐயா.
சரி சரி, ரொம்ப மகிழ்ச்சி. அந்த இளைய சமுதாயத்திற்கு வந்து நீங்க நல்ல கருத்துக்களை கேட்கணும், நல்ல விதமான ஒரு விஷயங்களை அவங்க வந்து படிக்கணும், அதை பற்றி அவங்க செய்யணும் அப்படிங்கிறத பற்றி சொல்றீங்க.
நன்றி.
ரொம்ப சந்தோஷம். ஓகே, உங்களோடு இவ்வளவு நேரம் வந்து பேட்டி கண்டு உங்களோடு உரையாடி உங்களுடைய இளமை காலெல்லாம் கேட்டு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு பேட்டி. ஆசிரியர் யூடியூப் சேனல் மூலமாக ஒரு ஒரு ஆசிரியர், ஒரு சிறப்பான ஒரு ஆசிரியர், 20 ஆண்டு காலம் தன்னுடைய பாடத்தில் 100% கொடுத்த ஒரு ஆசிரியை சந்திச்சு நான் வந்து உங்களோடு பேசுனதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா வந்து நான் என்னுடைய மாணவர்களுக்கு ஒவ்வொரு தடவையும் 100 தடவைக்காக ட்ரை பண்ணுவேன். ஆனா அது வரவே வராது. ஆனாலும் கூட ஒரே ஒரு தடவை தான் ஒரு எம்இல வந்து வந்துச்சு மேக்சிமம். அதுக்கு பிறகு இப்போ வந்து ஃபைனல் இயர்ல 1 or 2 times வருது. ஆனாலும் வந்து இது வந்து ஒரு பெரிய ஒரு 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 கஷ்டமான ஒரு இது, 100% வந்து வாங்கக்கூடியது. அதுவும் அந்த மாதிரியான ஒரு ஒரு அந்த மாதிரியான ஒரு இடத்துல, அதாவது வந்து ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு ஃபேமிலிஸ்ல உள்ள ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து படிக்கக்கூடிய இடத்துல 20 ஆண்டு காலம் வந்து வந்து 100% நீங்க கொடுத்து இந்த சமுதாயத்துக்கு நீங்க ஆற்றிய பணி மிகப்பெரிய பணி. உங்களுடைய பணி தொடரணும். நீங்க வந்து மிகப்பெரிய அளவுல நீங்க வந்து வளரணும் என்று இறைவனை வேண்டி ரொம்ப நன்றி மேடம். ரொம்ப thanks. Okay, வணக்கம்.